Welcome viewers. மொறு மொறுன்னு சுவையான பலாப்பழ டிஸ்க் செய்வோமா? முதல்ல அஞ்சு பலாப்பழ சுளையிலிருந்து கொட்டை எடுத்துடணும். பிறகு பலாப்பழ சுளைகளை சின்னதாக வெட்டி அதை மிக்சி ஜாரில் போட்டு நம்ம பார்க்கிற மாதிரி அரைச்சி எடுக்கணும். பாருங்க, நல்லா மைய அரைச்சாச்சு. ஒரு பவுலுக்கு இதை மாற்றிடலாம். மஞ்சள் தூள் இதோட சேர்க்கிறோம். கொஞ்சமாக ஆப்ப சோடா, உப்பு, துருவிய வெல்லத்தை சேர்க்கிறோம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விடணும். இப்போ ரவையை சேர்த்து நல்லா கலந்து கொடுக்கணுங்க. நல்லா கலந்தாச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக கோதுமை மாவை இதோட சேர்த்து நல்லா கலந்து விடணுங்க. கொஞ்சமாக நெய்யை ஆட் செய்கிறோம். நல்லா கலந்தாச்சு. எல்லாத்தையும் சேர்த்து கையால் நல்லா பிசைஞ்சு சப்பாத்தி மாவு பதத்துக்கு கொண்டு வரணும். இப்போ பலாப்பழ மாவு ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சம் மாவை எடுத்து நம்ம பார்க்கிற மாதிரி கோதுமை மாவை ஸ்ப்ரெட் செஞ்சு பலாப்பழ மாவை நல்லா பரத்திக்கணும். பாருங்க, இந்த திக்னஸ் இருக்கணும். ரவுண்டா டிஸ்க் ஷேப்புக்கு வெட்டிடலாம். இதுக்கு ஒரு வாட்டர் பாட்டில் மூடி கூட போதுங்க. இந்த மாதிரி வெட்டி எடுத்துடலாம். ஒவ்வொரு டிஸ்க்லையும் நம்ம பார்க்கிற மாதிரி நம்ம கத்தியை வச்சு கால் பகுதி வர மெல்லமாக கீறி விடணுங்க. இது போல் டிஸ்கில் எல்லா சைட்லையும் செய்யணும். அப்போதான் உள்ள உள்ள மாவும் நல்லா வேகும். இது போல் எல்லாத்தையும் செய்யணும். ஒரு பேனில் எண்ணெயை சூடாக்கிய பிறகு பலாப்பழ டிஸ்குகளை போடுறோம். பல ஷேப்பில் கூட நம்ம செஞ்சிடலாம். ரெண்டு பக்கமும் பலாப்பழ டிஸ்க்கு மாற்றி போட்டு கோல்டன் ப்ரௌன் கலர் வந்த உடனே வெளியே எடுத்துடலாம். பாருங்க எப்படி பஃபியாக வந்திருக்குன்னு. இதை சூடாக சாப்பிட்டா டக்கராக இருக்குங்க. பலாப்பழ டிஸ்க்கு ரெடி ஆயிடுச்சு. பாருங்க, நல்லா மொறு மொறுன்னு வந்திருக்கு. அஞ்சே பலாப்பழ சுளைகள் இருந்தா சட்டுன்னு இதை செஞ்சிடலாம். இதற்கு கொட்டை எடுத்த பலாப்பழ சுளைகள் ஐந்து, மஞ்சள் தூள் கால் டேபிள் ஸ்பூன், சோடா உப்பு ஒரு சிட்டிகை, துருவிய வெல்லம் ஒரு டேபிள் ஸ்பூன், உப்பு அரை டேபிள் ஸ்பூன், ரவை அரை பவுல், கோதுமை மாவு ஒரு பவுல், எண்ணெய் ரெண்டு பவுல், நெய் அரை டேபிள் ஸ்பூன். பாருங்க, மொறு மொறுன்னு டேஸ்டியான ஹெல்தியான பலாப்பழ டிஸ்கை செஞ்சிட்டோம். நம்ம வீடியோவை லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி. வாழ்க வளமுடன்.